ஹாய், அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கமுங்க. எப்பவும் போல் நம்ம பொழுது விடிஞ்சிருச்சு. இன்றைக்கி உண்மையாகவே வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிருச்சுங்க. ஃபுல்லாக இன்றைக்கி பிஸி. எப்பவும் போல் உலைய வச்சு அரிசி போட்டு விட்டுட்டு பருப்பு வந்துட்டு பக்கத்தில் வேக வச்சுருக்கேன். ஏபிசி ஜூஸ்க்கு வந்துட்டு காய் எடுத்து வச்சுட்டு அவரைக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த காயில் வந்துட்டு சாம்பார் வைக்க போகிறேன். சேனக்கிழங்கு வறுக்க போகிறேங்க. நான் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ஹாஸ்பிட்டலில் சிஸ்டர்ஸ் கேட்பாங்க, சாம்பார் வச்சுட்டு போனால் இந்த சாம்பாருக்கு என்ன பேருன்னு கேட்பாங்க. ஏன்னா கலர் கலராக வச்சுட்டு போகிறோன்னா. அங்கெல்லாம் ஒரு காய் வச்சு தான் சாம்பார் வைப்பாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி வச்சாதாங்க பிடிக்கும். பதையனுக்கு ஏபிசி ஜூஸ் ரெடி பண்ணி அவங்கள வந்துட்டு கையோட நின்று நிக்கி நின்று குடிச்சிட்டு அவன் நான் நின்றே குடிச்சுக்கிறேம்மான்னு சொல்லிட்டான். சாம்பார் வச்சு கருணக்கிழங்கு அந்த சேனக்கிழங்கு வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி வறுத்தாச்சுங்க. சாதம் வடித்து இன்றைக்கி அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பி விட்டாச்சு. அனுப்பி விட்டதுக்கப்புறமா நிறையா வேலை. நம்ம வீட்டு வாசலில் காப்பு கட்டியிருக்காங்கல்ல, அந்த கோயிலில் வந்துட்டு பூத்தட்டு இன்னைக்கு. அதனால் நிறையா வேலை. ஸ்கூலுக்கு போ பேக் எடுத்துகிட்டு அவங்க கிளம்பி பாய் சொல்லிட்டு போகிறப்ப ஆட்டோக்கார அப்பா வந்துட்டு அவங்களும் ரொம்ப காமெடி பண்ணாங்க. எல்லாரையுமே வேனில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாரையுமே பாய் சொல்லுங்கடா, அப்போ தான் வண்டி கிளம்பும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுனாங்க. பசங்களும் வந்துட்டு அதுங்க பாய் காட்டுச்சுங்க. நல்லா இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு இன்றைக்கி அதே மாதிரி அம்மா வீட்டு சைடு இருக்கக்கூடிய கோயிலில் வந்துட்டு விளக்கு பூஜை, நான் அதில் கலந்துட்டு இருந்தேன். அதனால் அங்கே காலையில் போயிட்டோங்க. கா போயிட்டு அம்மா வீட்டில் என்னென்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து ஈவினிங் இங்கே வந்து கிளம்பிட்டு திரும்பியும் அங்கே போக வேண்டியது இருந்தது. அங்கே என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா ரேணுகா தேவி அம்மன் கோவில். அந்த கோயிலில் தான் காப்பு கட்டியிருக்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால விளக்கு பூஜை வச்சுருந்தாங்க. அங்கேயும் சூப்பராக இருந்ததுங்க. நூறு பேர்கிட்ட தான் இருந்தோம், கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். பட் நல்லா இருந்தது விளக்கு பூஜை. அதை முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட கா இது காப்பு கட்டி பூத்தட்டு இன்னைக்கு. அதனால் அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்பி இங்கே வர வேண்டியதாயிருச்சு. பட் அங்கே வந்துட்டு டிஃபன்லாம் போட்டு இன்றைக்கி அந்த பூஜையை நிறைவு பண்ணிவிட்டு எல்லாருமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு தான் கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து கரகத்துக்கு தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு பிஸியாக இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு எல்லோரும் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் உட்காந்துருந்தாங்க. அப்படியே போயிட்டு அம்மனுக்கு படைச்ச சுண்டல் இதெல்லாம் வச்சு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடலான்னு எடுத்தேங்க. இன்றைக்கி இப்படி தான் போச்சு. சூப்பராக இருந்தது. பாய்.